பிரியமானவர்களே, இன்றைய எலியாவின் உணவு உங்க துக்கநாள் முடிந்தது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். பிரியமான தேவ ஜனங்களே, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் மதுரமான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது என்று நாம் அறிவோம். ஆனாலும் தேவ பிள்ளைகள் வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ள தகுதி உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பது மிகவும் முக்கியம். அரசாங்கம் தருகிற இலவசங்களை மக்கள் பெற்றுக்கொள்ள தகுதிகள் இருப்பது போல தேவனுடைய வாக்குத்தத்தங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள நாம் தகுதி உள்ளவர்களாக மாற வேண்டும். இந்த நாளிலும் தேவனை உண்மையாக நேசித்து அவர் வழியில் நடந்தும் உபத்திரவத்தின் மத்தியிலே கடந்து சென்று கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, கலங்காதீர்கள். உங்களுக்கான நேரம் வந்துவிட்டது. உங்களுக்கு தேவன் தருகிற வார்த்தை, உங்களுடைய துக்க நாள் முடிந்தது. அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை உங்களுக்கு எதிரான கிரியைகளை நிர்மூலமாக்கி கொண்டிருக்கிறது. நான் கர்த்தரை உண்மையாக நேசிப்பவன், உண்மையாக நேசிப்பவள், ஆனாலும் ஏன் தாவீதை போல ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று வருத்தப்படுகிறீர்களா? கவலை வேண்டாம். தாவீதை ராஜாவாக்கினவர் உங்களையும் அப்படியே செய்வார். ஈசாக்கு வெட்டிய துறவுகள் எல்லாம் மூடப்பட்டது போல ஆசீர்வாத கதவுகள் மூடப்பட்டு கொண்டிருக்கிறதே என்று கவலைப்படுகிறீர்களா? கலங்காதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு ரெகபோத்தை வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிப்போம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இந்த வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து பேசுகிறார். நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும் என்கிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது சீஷர்கள் அழுது புலம்புகிறார்கள். எல்லாமே அவர்தான் என்று நினைத்து கொண்டிருந்த சீஷர்கள் இப்போது யார் தங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று அழுது புலம்புகிறார்கள். ஆனால் அந்த சமயத்திலும் சீட்டு போட்டு ஆண்டவருடைய அங்கியை பங்கு போட்டுக் கொள்வதற்கு ஒரு கூட்டம் அங்கே செயல்பட்டு கொண்டிருந்தது. இயேசுவை சிலுவையிலே அறைய வேண்டும் என்று சொன்னவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்தார்கள். அதிலே நாம் சாத்தானையும் சேர்த்து கொள்ளலாம். உபத்திரவத்திலும் மகிழ்ந்து களி கூறுங்கள், கர்த்தர் காரியங்களை ஜெயமாக்குவார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நீங்கள் பாடுகள் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறீர்களா? உங்களை சுற்றி இருப்பவர்கள், உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்துக் கொண்டிருப்பவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருப்பார்கள். சந்தோஷப்பட்டு கொண்டிருப்பவர்கள் உங்களது சொந்த ஜனமாகவும் இருக்கலாம், அயலாராகவும் இருக்கலாம். ஆனாலும் அவர்களுடைய சந்தோஷம் நிரந்தர சந்தோஷம் அல்ல என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுவின் சரீரம் கல்லறையில் வைக்கப்பட்டது. சீஷர்கள் அவர் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தார்கள். இயேசு உயிரோடு இருந்தபோது சொன்னவைகளை எல்லாம் மறந்து போனார்கள். இயேசு அவர் சொன்னது போல் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து கலிலேயாவிலே அவர்களுக்கு தரிசனமான போது சீஷர்கள் மீண்டும் அவரை பார்த்தபோது மிகுந்த சந்தோஷம் அடைந்தார்கள். பிரியமானவர்களே, நமக்கு ஏற்படுகிற உபத்திரவங்கள், துக்கங்கள் எல்லாம் மூன்று நாட்கள் தான். இதுவும் கடந்து போகும் என்று விசுவாசித்து உபத்திரவத்திலும் தேவைகள் மத்தியிலும் சுகவீனத்திலும் இன்னும் நமக்கு விடுதலை தேவையான காரியங்கள் மத்தியிலும் பொறுமையுடன் தேவ சமூகத்திலே நேரத்தை செலவழிக்கின்ற போது தேவனுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை உங்கள் மேல் ஊற்றப்படும். அந்த வல்லமை உங்களுடைய துக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும். மீண்டும் அறிக்கை செய்கிறேன், இயேசுவின் நாமத்தில் தேவனுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை உங்கள் மேல் ஊற்றப்படும். அந்த வல்லமை உங்களுடைய துக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும். துக்க நாட்கள் முடிந்தது என்று விசுவாசித்து களி கூறுங்கள். எப்போதும் தேவனையே சார்ந்திருங்கள். கர்த்தர் காரியங்களை ஜெயமாக்கி உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபிக்கலாம். அன்பின் பரம தகப்பனே, இப்போதும் எங்களுக்காக வாக்கு தத்தத்தோடு பேசி இருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வாக்கு தத்தங்களில் உண்மையுள்ள கர்த்தாவே, உமது ஜனங்கள் உமது வழியில் நடந்து வாக்கு தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்பவர்களாய் மாறுவார்களாக. துக்கங்கள் சந்தோஷமாக மாறுவதாக. வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொலியை பார்த்த உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.